இந்த மாதிரி உங்க மொபைல் தாறுமாறா உடஞ்சினாலும் மொபைல் DISPLAY மாற்ற எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தங்க காசு ஃப்ரீயாக கொடுக்குறது மட்டும் இல்லாமல் பத்து பொருள் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம Coimbatore Gandhipuram cross cut road seven ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் இருக்க நம்ம மொபைல் நண்பன் ஷாப்பில் பத்து பொருள் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். அது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது இந்த ஏஎன்சி ஏர்பாட்ஸ் ஒன்று, இந்த mobile stand, three pin charger cable, cable protector, headphone ஒன்று, நெக் பேண்ட் ஒன்று, அந்த மாடலுக்கு ஏற்ற டெம்பர் கிளாஸு, டெம்பரேச்சர் ஃப்ளாஸ்க் ஒன்று, இந்த அம்பர்லா ஒன்று, மெயினாக இந்த கோல்டு காயின் ஒன்று நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ப்ரோ இது ஆக்சுவலாக அந்த குலுக்கல் முறை அந்த மாதிரியா இல்லை ஆக்சுவலாக வாங்குற எல்லாத்துக்குமே அந்த கோல்டு காயின் ஆஃபர் இருக்கா?
இது வந்துட்டு குலுக்கல் முறையில் கிடையவே கிடையாது. DISPLAY இங்கே சேஞ்ச் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கம்பல்சரி இந்த கோல்டு காயின் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொருள் தரதையும் தாண்டி இந்த மாதிரி கோல்டு காயின்ல யாருமே கொடுத்ததே கிடையாதுங்க. இந்த மாதிரி ஆஃபர் இது இருக்குது கரெக்ட்டுங்களா? பேசிக்காக நம்ம இருக்க சர்வீஸில் என்னென்னு பார்த்துடலாங்களா?
ஆமாங்க. ஆ அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட different types of gadget items இருக்குது. அது என்னென்னலாம் பார்க்கலாம். பார்த்துட்டிங்கன்னா இந்த இடபிள்யூ ட்ரோன் இருக்குது. இது ஆன்லைன் ப்ரைஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நம்மக்கிட்ட வெறும் ட்ரிபிள் நைன் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ட்ரிபிள் நைன் தானே ப்ரோ அந்த ட்ரோனு?
ஆமாம்.
ப்ரோ இது ஃபோல்டபுள் ட்ரோனு, ரெக்கார்ட் ஆப்ஷனோடு இருக்குல்ல,
ஆ ரெக்கார்ட் ஆப்ஷன் இருக்குது, டபுள் கேமரா இருக்குது, டபுள் கேமராவோட இருக்குது.
டபுள் கேமரா இருக்குது, வெறும் ஆயிரம் ரூபா தானா ப்ரோ?
வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
வாய்ப்பே இல்லை ப்ரோ. இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் இந்த கிட்ஸுக்கு இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்க ப்ராடக்ட்டு. இது நீங்கள் வெளியே இந்த மாதிரி மார்க்கெட்டில் வாங்கினா வெளி மார்க்கெட் எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள்.
குறைஞ்சது ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூணாயிரம் ரூபா பக்கம் அது சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது ஹோல்சேலாக கொடுக்குறாங்களோ அந்த ரேட்டு கொடுப்பாங்க, ஆனால் நீங்கள் அதை விட கம்மியாக கொடுக்குறீங்க.
அந்த ரேட்டுக்கு தான் கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். ஆ நம்ம அதை விட கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட் கேஜெட் ஐட்டம்லாம் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம்.
சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. பார்க்கலாம் ப்ரோ. ப்ரோ அது என்னது ப்ரோ?
அடுத்து இந்த பிரிண்டர் கேமரா இருக்குது.
என்ன ப்ரோ அது?
இது என்னென்னு உங்களுக்கு லைவாகவே அப்படியே காமிச்சிடுறேன்.
காமிச்சிருங்க வாங்க. ஓ இந்த மாதிரியா?
இந்த மாதிரி இருக்குது.
இப்போ இது லைவாக அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்னா கையோட அப்படியே பிரிண்ட் வந்துடும் கரெக்டுங்களா?
ஆ
ஒன்று எடுத்து காட்டுங்களேன். கொஞ்சம் பாருங்கள்.
ஆன் பண்ணி இப்போ நம்ம அப்படியே ஒரு கடையை நம்ம ஒரு
ஆ நம்ம கடையோட பிராண்டே ஒன்று எடுங்களேன் பார்ப்போம். அங்கே பாருங்கள், மொபைல் நண்பான்னு சொல்லிட்டு அவங்களோட பிராண்டை ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாரு. ஸோ பாருங்கள், அப்படியே லைவாக பிரிண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. Super G. சரி, நிறைய அது கிட்ஸுக்கெல்லாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், விளையாடுவாங்க இல்லையா?
கண்டிப்பாக இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்ட்டோட நமக்கு வந்துடும்.
வந்துடும் கரெக்டுங்களா? இது என்ன என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ பேசிக்காக?
இதோட காஸ்ட்டு ரொம்ப சீப்பாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் ப்ரைஸ் ப்ரைஸை விட இது வந்துட்டு தௌசண்ட்க்கு தான் இதுவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இதுவும் ஆயிரம் ரூபா தானா? இல்லை வேறு கலர் வேணும் இந்த மாதிரியான நிறைய லைட்டு எரியுது பாருங்க.
ஆமாம், இது ஜஸ்ட் தௌசண்ட் தான். ஆ இது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் நிறைய கலர்லாம் இருக்குது.
ஓகே, வேறு கலர் வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
கண்டிப்பாக.
Super bro.
அடுத்த ப்ராடக்ட் பாருங்கள். இது வந்துட்டு ஒரு கார் டைப்பால் இருக்க ஒரு டாய் ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து இது.
ஓ கார் மாதிரியே இருக்கிற ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரு.
ஆமாம்,
என்னங்க கார் பொம்மை காட்டுறீங்க ஸ்பீக்கர்னு காமிச்சிட்டு?
சைஸை பார்த்து இடம் போடாதீங்க, இது சவுண்டை கேளுங்க.
ஓகே. ஓ இந்த மாதிரி கார் டைப்பில் வந்து பின்னாடி ஓ யூஎஸ்பி இங்கே பாருங்கள் டைப் சி போட்டு எல்லாமே இருக்குது.
ஆ
ஓ
Welcome to Jubilee Music World.
இங்கப்பா சூப்பராக இருக்குங்க.
Bluetooth
இதில் வேறு காரில் வேறு கலர் வேணாலும் காமிச்சிக்கலாம். இதை நம்ம ஷோகேஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லா கலர்லையும் இருக்குது இது.
சவுண்டு பயங்கரமாக இருக்குது. நான் கூட ஏதோ டம்மி பாவான்னு சொல்லுவீங்கன்னு நினச்சேன். இதுவும் பயங்கரமாக இருக்குது.
அப்படி நம்ம கிட்ட அது இல்லை. அடுத்து பார்த்துட்டீங்கன்னா இது மைக் வச்ச இன்னொரு ஸ்பீக்கர் இருக்குது நம்மகிட்ட.
ஓ, ஸோ பேசிக்காக நம்ம குழந்தைங்களாம் நிறைய பேர் பேசுவாங்க, பாட்டு பாடுவாங்க.
ஆ பாட்டு பாடுறதுக்கு ஓ எல்லாமே படிக்கலாம்.
கராக்கே மியூசிக்கில் வரும் அதில் எல்லாமே ப்ளே பண்ணி பாடிக்கலாம். கரெக்டுங்களா?
இது ஸ்பீக்கர் இருக்குது.
சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க.
இந்த மாதிரி குட்டியாக ஒரு மைக்கும் வந்துடும்.
ஸோ அது கூட இந்த மாதிரி மைக்கும் கொடுத்துறீங்க. என்ன இது மாதிரி ஏகப்பட்ட கேஜெட் வச்சிருப்பாங்களாட்டிருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம ரீசார்ஜபிள் தான். இங்கே சார்ஜிங் போட்டிருக்கு, நான் வந்து இங்கே சார்ஜ் போட்டுக்கலாம். கரெக்டுங்களா?
அதுலேயே சார்ஜ் ஆப்ஷன் பின்னாடி இருக்குது. இதில் சார்ஜும் போட்டுக்கலாம்.
இதுலேயும் சார்ஜ் தனி வந்துடுது. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது பிரதர் பேசிக்காக?
இது வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் வித் மைக்கோட.
ஓ, மைக்கு வித்தோட ரெண்டுமே சேர்ந்து முந்நூற்றம்பது ரூபா.
ஆ ரெண்டுமே சேர்த்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இந்த காரு ப்ரோ
கார் ஸ்பீக்கர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
நானூறுரூவாய் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்
ஸோ இந்த மாதிரி எல்லா கேஜெட்ஸும் நம்ம இருக்குது. கரெக்டுங்களா?
ஆமாம் இருக்குது எல்லாமே.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஆஃபர் இருக்குது. இந்த ஆஃபர் மட்டும் இல்லை, இவங்க கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட சோஷியல் மீடியா பேஜ் வச்சிருக்காங்க மொபைல் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் இந்த மூணுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேஜ் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இந்த கடைக்கு நீங்கள் சும்மா வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெக் பேண்ட் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அது மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. அது போக நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. அது போக முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்டார்டிங் இருக்க DISPLAY மாத்திர கான்செப்ட் இருந்து மொபைல் ஃபோன்லாம் உடச்சு எல்லாமே பண்ண பார்த்துருப்பீங்க. அது மாதிரி இந்த கோல்டு காயின் ஆஃபர் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. கரெக்டுங்களா?
ஆமாம் எல்லாத்துக்குமே கம்பல்சரி கண்டிப்பாக
யார் யார் வந்து வாங்கினாலும் அவங்க எல்லாத்துக்கும் கன்ஃபார்ம் இந்த கோல்டு காயின் கொடுத்துருவீங்க. அது கூட இந்த பத்து பொருளுங்க நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் கூட சொல்கிற பாருங்க, இந்த இந்த டெம்பரேச்சர் இது, அப்புறம் இந்த அம்பர்லாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஏர்பாட்ஸ் கொடுக்குறாங்க. எனக்கே தெரிஞ்சு போச்சு போது அது மாதிரி ஹெட்செட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து மெயினாக அந்த கோல்டு காயின் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. மொத்தம் ஒரு பத்து பொருள் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் மாத்திரம் DISPLAY அதுக்கு மறக்காம இந்த ஆஃபர் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. இது எல்லா நாளும் இருக்குது இந்த ஆஃபர். கரெக்டுங்களா ப்ரோ?
எல்லா நாளுமே இருக்குது
எப்போ வந்து மாத்திரம் இந்த ப்ரைஸில் நம்ம இந்த ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க
இருக்குது. நம்ம வந்துட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் இல்லை ஃபோர் மந்த்ஸ் ஆஃபர் மாற்றிட்டே இருக்கோம்.
அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க.
ஆமாம்
மெயினாக அந்த கோல்டு காயின் வந்து இந்த குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறது, இல்லை பத்து பேர்த்துக்கு தான், மூணு பேர்த்துக்கு தான், நேரில் வந்ததுக்கு அப்புறம் மாற்றி சொல்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை இல்லை
இந்த குழு அந்த மாதிரி பழக்கமும் இல்லை. நீங்கள் வந்துட்டு இந்த குலுக்கல் முறையிலையோ இல்லை இந்த சீட் எழுதி போட்டு எடுக்கிறோமா அந்த மாதிரி இல்லை.
ம்
நீங்கள் வந்துட்டு வாரண்டி DISPLAY மாற்றணும்னு சொன்னாலுமே இந்த பத்து பொருளுமே எடுத்து உங்க முன்னாடி வச்சுருவாங்க. அவ்வளோதான்.
முன்னாடி வச்சுருவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கோல்டு காயின் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ டெஃபினட்டாக இன்றைக்கெல்லாம் வந்து கோல்டு விற்கிற ரேட் என்ன எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மொபைல் சர்வீஸ் ஓரியன்டில் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மெயினாக வந்து DISPLAY மாற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. பேசிக் என்ன மாதிரி ப்ரைஸ் இருந்து டிஸ்பிளேல மாற்றி கொடுத்துட்ருக்கீங்க பிரதர்?
நமக்கு நார்மலாக DISPLAY மாற்றணும்னாலே ட்ரிபிள் நைன்லேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது ஆமாம்
ட்ரிபிள் நைனு ட்ரிபிள் நைன்லாம் எப்படி இந்த குவாலிட்டிலாம் நல்லா இருக்குமா?
ஆயிரம் ரூபாய்க்கு மாற்றணுன்றது ரொம்ப லோ குவாலிட்டி மாற்றுறதுலாம் நினைக்க வேண்டாம்.
ஓகே,
ஒரு நீட்டான நல்ல குவாலிட்டியாக தான் போட்டு கொடுப்போம்.
ஆயிரம் ரூபாயிலிருந்து DISPLAY மாற்றி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆயிரம் ரூபாய் மாற்றி கொடுத்துட்ருக்கோம். நம்ம
இப்போ அதிலிருந்து நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரிஜினாலிட்டியாக வேணும், இல்லை ப்ரீமியம் குவாலிட்டி, இல்லாட்டி அந்த ஷோரூம் கண்டிஷனில் வேணும் அப்படின்னா அதெல்லாம் எப்படி ஷோரூமோட கம்மியான ப்ரைஸில் பண்ணி தருவீங்களா, இல்லை அது ஈக்குவலாக தான் இருக்குமா? பேசிக்காக
தாராளமாக ஷோரூம் ப்ரைஸை விட நம்ம கம்மியாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரிஜினாலிட்டி ஆகட்டும், இந்த டிஸ்பிளேயோட குவாலிட்டி, பிரைட்னஸ் லெவலில் எல்லாமே பக்காவான அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க
ரொம்ப ஷோரூம்லேருந்து ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் கம்மியாக தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க முக்கியமாக நிறைய பேர் இந்த எட்ஜ் டிஸ்பிளேலாம் வச்சிருப்பாங்க.
ஆமாம்
அதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய பேர் சேஞ்சே பண்ண முடியாது.
ம்
எட்ஜ் டிஸ்பிளேனா நீங்கள் வேறு ஃபோனை தான் மாற்றணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்
இந்த எட்ஜ் DISPLAY ஃபோனுக்குலாம் நம்ம பண்ணி தர முடியுமா பிரதர்?
தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். அதாவது இப்போ நிறைய பேர்த்துக்கு DISPLAY கீழே விழுந்துட்டா மெயினாக DISPLAY மேலே உள்ள கிளாஸ் தான் உடையுது.
ம்
அதுக்கு அது DISPLAY தான் நிறைய பக்கம் மாற்றணும்னு சொல்லுவாங்க.
மெயின் காரணம் அது இல்லை, மேலே உள்ள கிளாஸ் மாற்றினாலுமே போதும்.
ஆமாம், இந்த அவேர்னஸ் நிறைய பேருக்கு தெரியும்னு நினச்சிருக்கேன். அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்க்ரீன் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, டிஸ்பிளே மாற்ற தேவையில்லை. அப்படி டிஸ்பிளே மாற்றினா அந்த பத்து பொருள் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, அது வேறு விஷயம்.
ஆமாம்,
டிஸ்பிளே நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் டிஸ்பிளே அப்படியே வச்சுக்கிட்டு மேலே அந்த ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட் சர்வீஸ் முதல் கொண்டு இங்கே பண்ணி கொடுத்துரு. வேறு என்ன மாதிரி மொபைல் சர்வீஸ்லாம் இங்கே பண்ணுறீங்க பிரதர்?
அதே மதர் போர்டு கம்ப்ளைண்ட் ஆகட்டும், பேட்டரி கம்ப்ளைண்ட் ஆகட்டும், இல்லை சார்ஜிங் போர்டு, அது மாதிரிலாம் ஏ டு செட் நம்ம எல்லா சர்வீஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஸோ மொபைலுக்கு தேவையான எல்லாமே எப்படி வந்தால் உடனே பண்ணி கொடுத்துருவீங்களா?
மொபைலுக்கு தேவையானது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஏன்னா இன்றைக்கி அதுதான் காந்திபுரத்துக்குள்ளே நுழைஞ்சாலே பையோட உடனே வாங்கிட்டு போகணும் கையோட அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ அது எப்படி பிரதர், எவ்வளோ நேரத்தில் பண்ணி கொடுப்பீங்க ஒரு சர்வீஸ் அப்படின்னு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது இப்போ ஒரு மேக்ஸிமம் DISPLAY மாற்றணும்னு நம்ம கடைக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் அவ்வளோதான் கேப்பு.
அவ்வளோதான்,
மற்றபடி இந்த மதர் போர்டு இஷ்யூ ஆகட்டும், இல்லை பேட்டரி கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் இந்த மாதிரி கேப் ஆகும், அவ்வளோதான்.
ஒரு மணி நேரத்தில் DISPLAY மாத்திரம் ஒரு கால் மணி நேரத்தில் பண்ணி கொடுத்துருவீங்க.
DISPLAY மாற்றுறதெல்லாம் மேக்ஸிமம் கால் மணி நேரம் தான் நம்ம மாற்றி கொடுத்துட்டு இருக்கோம்.
இல்லை எப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே நிறைய பேர் கூட்டம் நின்றுருக்காங்க, அவங்களெல்லாம் மறைச்சு தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அப்படின்னா இங்கே ஒருத்தரில் ரெண்டு மூணு ஸ்டாஃப், இந்த பக்கம் ஒரு நாலு ஸ்டாஃப் இருக்காங்க, இந்த பக்கம் ஒரு மூணு ஸ்டாஃப் இருக்காங்க. நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையோட வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலாம் மாற்றி கொடுத்துருவாங்க. மெயினாக அந்த டைம் ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் DISPLAY மாற்றி கூட இந்த பத்து பொருள் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ நம்மளோட அட்ரஸ் எக்ஸாக்ட் எங்கே இருக்குது டீட்டெயிலாக சொல்லிருங்க பிரதர். கோயம்புத்தூரில் இன்னொரு பிரான்ச் இருக்குது, நீங்கள் திருப்பூரில், கோயம்புத்தூரில் எந்த இடத்துல இருக்குது, திருப்பூரில் எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குது அது சொல்லிடுங்க.
ஆமாம், கோயம்புத்தூரில் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore Gandhipuram cross cut road seven ஸ்ட்ரீட்டில் போத்தீஸுக்கு அப்படி ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம கடை.
ம்
அதே மாதிரி திருப்பூரில் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நேரம் தாராபுரம் ரோடு இருக்குது. அந்த உஷா தேட்டருக்கு முன்னாடியே நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு.
உஷா தேட்டருக்கு முன்னாடி அந்த லைன் தாராபுரம் ரோட் லைனில் கரெக்டுங்களா?
ஆமாம், ஆ தாராபுரம் ரோடு லைன்.
ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கடையோட address, map location, phone number, கடை எத்தனை மணி இருந்து எத்தனை மணி இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஆஃபர் ரெண்டு கடையிலுமே இருக்குது. திருப்பூர் போனால் இந்த ஆஃபரில் வாங்கிக்கலாம் இல்லையா?
திருப்பூர்லேயும் இருக்குது, கோயம்புத்தூர்லேயும் இருக்குது.
இது மட்டும் இல்லைங்க, வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கோர்ஸ் மாதிரி கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், நம்ம ட்ரைனிங் கோர்ஸ் மாதிரி.
இந்த மொபைல் சர்வீஸ் ரிலேட்டடாக அது எப்படி ப்ரோ, எவ்வளோ லா இல்லையா லாங் டைம் கோர்ஸ் அது எவ்வளோ நாள் சொல்லி கொடுப்பீங்க?
ஆமாம், அதை வந்துட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு தேர்ட்டி டேஸ் கிளாஸ் மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது இந்த மொபைல் ஃபீல்டுக்குள்ளே வந்து நீங்கள் எந்தெந்த மாதிரிலாம் பழகணுன்றது வந்துட்டு ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளே வந்து இங்கே பழகிக்கலாம். பழகிட்டு உங்களுக்கு சின்னதாக ஷாப் வைக்கணும்னு ஏதோ ஐடியா இருந்தாலுமே உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஹோல்சேல் எடுத்து தரதாகட்டும் எல்லாமே உங்களுக்கு பக்காவான ஒரு பிஸ்னஸ் மேன் எல்லாமே கடை வச்சு எல்லா சப்போர்ட்டும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
கடை வச்சு தர வரைக்கும் எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க. அது எப்படி உங்களுக்கு அதுக்கு தனி நம்பர் இருக்குது கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ அதுக்கு கீழே என் நம்பர் நான் கொடுத்துட்றேன், அது பின் பண்ணிடுங்க. எதாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் செப்பரேட்டாக கால் பண்ணி பேசிக்கலாம். உங்களுக்கு எதாக இருந்தாலும் எந்த ஹெல்ப் இருந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் this back Tata.